இது அக்கீதாவுடைய பாடம் என்றதுனால இந்த நேரத்தில் ஒரு முக்கியமான ஒரு சப்ஜெக்டை இதில் பதிவு செய்து கொள்ள வேண்டும். உங்களுக்கு தெரியும், அண்மையில் அதாவது ரியாதில் ரியாத் பல்கலைக்கழகத்திலே அதாவது அப்துல்லா மௌலவி என்று சொல்லப்படக்கூடிய இலங்கையைச் சேர்ந்த ஒரு மாணவர் அங்கே வந்து MA முடிக்கிறார். அதாவது இதில் அதாவது தஃசீர் செக்ஷன்லையும் ஹதீஸ்லையும் MA ஆய்வை முடிக்கிறார். இந்த ஆய்வை முடிப்பதற்காக ஒரு ரிசர்ச் ஒன்று அவர் சப்மிட் பண்ணணுமே, அதற்காக வேண்டி அவர் தலைப்பு தெரிவு செய்கிறார், மௌலவி PJ அவர்களுடைய தர்ஜுமா சம்பந்தமாக. இந்த தர்ஜுமாவையுடைய சாதகங்களும் பாதகங்களும் தமிழ் உலகத்தில் அது ஏற்படுத்திய விளைவுகள் என்ன என்பது சம்பந்தமாக ஒரு ஆய்வு செய்கிறார். இந்த ஆய்வை ஆரம்பத்திலே செய்கிற நேரத்தில் பலர் வந்து தேவையில்லை அப்படின்னு சொன்னார்கள். இது வந்து தேவையில்லை, ஏன்னா அரபுலகத்தில் எந்த தாக்கமும் அவருடைய தாக்கமும் இல்லை, அதனால் அப்படி இருக்கிற நேரத்தில் இப்படி ஒரு ஆய்வு தேவையில்லை அப்படி என்று சொல்லி சொன்னார்கள். இருந்தாலும் கூட அந்த ஆய்வை அந்த ஆய்வாளர் கண்ட சில பல அதாவது கண்ணோட்டங்களால் அவர் என்ன செய்கிறார், அந்த ஆய்வை செஞ்சு முடிக்கிறார். அப்போ அவர்களும் அதை என்ன செய்கிறாங்க, அந்த ஆய்வை வந்து செய்கிறதுக்கான அனுமதியை வழங்குறாங்க. இப்போ என்ன என்று சொன்னால், அந்த ஆய்வு நடந்து முடிந்து அந்த ஆய்வை வீடியோ பதிவு செய்யப்படுகிறது. ஆய்வை சப்மிட் பண்ணுறது வந்து வீடியோ பதிவு செய்யப்பட்டது போன வாரத்துக்குள்ள நடந்து சப்மிட் பண்ணப்பட்டது. சிறந்த 3 பல்கலைக்கழக பேராசிரியர்கள் அந்த இடத்துல உட்கார்ந்தீங்கன்னா, பிரபல்யமானவர் ஷஹரி என்று அழைக்கப்படக்கூடிய ஒரு அறிஞரும் அதில் உட்கார்ந்திருக்கிறார். அதை இப்போ பதிவு செய்கிறவரும் அந்த சகோதரர் தான். யார் அந்த ஆய்வை சப்மிட் பண்ணக்கூடிய ஷேக் அப்துல்லா மௌலவி அவர்கள் தான் அதை சப்மிட் பண்ணுறாங்க, அதை ரெக்கார்ட் பண்ணுறாங்க. ரெக்கார்ட் பண்ணி அது வெளியே வருகிறது. வந்தால் ஒரு ஆய்வு சப்மிட் பண்ணி வெளியே வந்தால் அது எப்படி பார்க்கப்படணுமோ அப்படியே இவங்க பார்க்கல. எப்படி சில ஹதீஸ்களை தவறாக புரிந்து தட்டினாங்களோ, ஹதீஸ்களையே தவறாக புரிஞ்சு தட்டுறேன்னு சொன்னால் இந்த விஷயங்களை தவறாக புரிகிறது சர்வசாதாரணமாக என்ன செய்யும், நடக்கும். அவ்வளோ காலம் 1300 சொச்சம் வருடங்களாக இதை ஆதாரபூர்வமாக நம்பி இதை இப்படித்தான் புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி தந்த விஷயத்தையே தவறாக புரிஞ்சாங்க. இது தவறாக புரிகிறது ஒன்றும் ஒரு பெரிய ஒரு விஷயம் அல்ல. ஆனால் இதை வந்து நான் அதாவது மௌலவி PJ அவர்கள் இதை சொன்னார்கள் என்ற அடிப்படையில் இது பேசலை, அவர் இதை பற்றி எதுவும் சொல்லலை. வெளியே இருக்கக்கூடிய அந்த முகாமை சார்ந்தவர்கள் சொல்லக்கூடிய விஷயத்தை வச்சு தான் இங்கே பதில் சொல்கிறேன். என்ன சொன்னாங்க அப்படின்னு சொன்னால், சவுதி அரேபியாவே அவரது நூலை இப்பொழுது ஆய்வுக்கெடுத்து அதிலிருந்து பலன் பெற முடியுமா அப்படின்னு யோசிக்கிறது அப்படின்னு சொன்னாங்க.
இது வந்து படித்த ஒருவர் தன்னை கலாநிதி என்று சொல்லி கொண்டிருக்கக்கூடிய ஒருவர், தன் நான் கலாநிதி செய்கிறவன் என்று, கலாநிதி அதாவது PhD படிக்கிறேன் என்று சொல்றவர் தான் இதை சொல்றார். சவுதி அரேபியாவில் என்னென்ன புத்தகங்கள் பல்கலைக்கழகங்கள் ஆய்வுக்கு எடுத்துக்கப்பட்டீங்கன்னு நான் இப்போ சொல்றேன் கேளுங்க. காதியானிகளுடைய தர்ஜுமாக்கள், காதியானிகளுடைய புத்தகங்கள், ஷியாக்களுடைய புத்தகங்கள், ஹவாரிஜிகளுடைய புத்தகங்கள், இதெல்லாம இந்த உலகத்தில் தோன்றக்கூடிய என்னென்ன வழிகேடுகள்லாம் தோண்டுமோ அதெல்லாம் பல்கலைக்கழகத்தில் ரிசர்ச் பண்ணுவாங்க. சரியா? அப்ப ரிசர்ச் பண்ணினாலே அது ஒரு பெரிய தரத்துக்கு தான் ரிசர்ச் பண்றாங்கன்றது இதுக்கு பிறகு யாரும் சொல்ல மாட்டாங்க. நான் இப்ப சொன்ன பிறகு சரியா? காதியானிகள், ஷியாக்கள், இன்னும் உள்ள எத்தனை எத்தனையோ பேருடைய ரிசர்ச் எல்லாம் பண்ணுவார்கள். இன்னும் சொல்ல போனால் அதாவது இன்னொரு மொழிக்கு குர்ஆனை மொழிபெயர்க்கலாமா என்றதுல ரெண்டு கருத்து இருக்குது. அப்படியெல்லாம் இங்க ரிசர்ச் என்ன செஞ்சுக்குது, நடந்திருக்கு. எனவே ஆய்வுக்கு எடுத்தாலே அது வந்து என்ன அர்த்தம் இல்லை, ஓகே குவாலிட்டி அப்படின்னு அர்த்தம் இல்லை. காதியானிகள் என்றவர்கள் காபிர்கள் என்று வழங்கப்பட்டவர்கள், இந்த ஹஜ்ஜுக்கு அனுமதி வழங்கப்படாதவர்கள், அவர்களுடைய புக்கு என்ன செய்யுது, ரிசர்ச்சுக்கு எடுக்குது. அதனால ஒரு ரிசர்ச்சுக்கு எடுத்தாலே அது ஒரு பெரிய சப்ஜெக்ட் அப்படின்னு என்ன செஞ்சிடக்கூடாது, நினைச்சிடக்கூடாது. ஒன்று உண்டு, தாக்கம் செலுத்திக்கு, அது உண்மை. ரிசர்ச்சுக்கு எடுத்த அர்த்தம் என்ன, அது தாக்கம் செலுத்திக்கு. நேர்வழியில தாக்கம் செலுத்தினதா வழிகேட்டுல தாக்கம் செலுத்தினான்னு ரெண்டாவது. இப்ப காதியானிகள் வழிகேட்டுல என்னது குஃபுர் வரைக்கும் தாக்கம் செலுத்திக்குது, ஷியாக்கள் குஃபுர் வரைக்கும் தாக்கம் செலுத்திருக்குது. பிஜேயோட தர்ஜுமா வழிகேடு வரைக்கும் என்ன செஞ்சுக்கு தாக்கம் செலுத்திக்கு. எனவே தாக்கம் செலுத்திட்டேன்றது ஒருத்தன் சந்தோஷப்படலுமா, தாக்கம் செலுத்திட்டு அப்போ நம்ம எப்படியோ பிரபலியமான சரி அப்படின்னு நினைக்கலுமா, இயலாது. அப்போ அதனால இது ஒரு தவறு. இரண்டாவது பிரதானமான விஷயம் என்னன்னா, சவுதி அரசாங்கம் உண்ட ஆய்வுக்கு எடுக்கிறதும் ஒரு பல்கலைக்கழகத்தில் அந்த நாட்டு மாணவர் சப்மிட் பண்றதும் வேற வேற. சவுதி அரசாங்கம் உண்ட ஆய்வுக்கு எடுக்கிறதும் அந்த நாட்டு அந்த மொழியை பேசக்கூடிய ஒருத்தர் ஆய்வை சப்மிட் பண்றதும் வேறு வேறு அம்சங்கள். அரசாங்கம் ஆய்வுக்கு எடுக்கிறதாக இருந்தால் அதுக்கு சவுதி அரேபியாவுடைய ஃபத்தாவா லஜனத்து தாயிமா, அதாவது லஜனத்து தாயிமா அல்லது ஹையத்து கிபார் உலமா அல்லது என்னது இந்த இப்படி ஏதாவது ஒரு என்னது பெரிய ஒரு அங்கீகரிக்கப்பட்ட மூதறிஞர்கள் சபையால இதை நம்ம ரிசர்ச்சுக்கு எடுப்போம்னு சொல்லி அந்த ஒன்று கூடுவாங்களே, மஜ்மால் ஃபிக்ஹ் இஸ்லாமி என்ற அந்த மக்கள் ஒன்று கூடுறோம், அதெல்லாம் ஒன்று, அது நியாயம். அப்படி எடுத்த இந்த இதை நாம சவுதி அரேபியாவில் அங்கீகரிக்கலாமா இல்லையா அப்படின்னு சொல்றேன். இரண்டாவது, இங்க ஆய்வுக்கு எடுத்துட்டு தான் அனுமதிப்பாங்கன்றதும் இல்லை. இப்போ எங்களுக்கு தெரியும், எங்கள்கிட்ட எல்லாம் இருக்கக்கூடிய தர்ஜுமா பச்சை கலர்ல வருமே தர்ஜுமா, அதெல்லாம் ஆய்வுக்கு எடுத்துட்டெல்லாம் இங்க என்ன செய்யல, பிரிண்ட் பண்ணல. ஆய்வுக்கு எடுத்துட்டு தான் இங்க பிரிண்ட் பண்ணணும்ன்றோம், ஆய்வுக்கு எடுத்துட்டு தான் வைக்கணும்ன்ற எந்த சப்ஜெக்டும் அல்ல. அதனால இது ஆய்வுக்கு எடுக்கிறது அரசாங்கத்தால் எடுக்கப்பட்டதான்னு கேட்டால் இல்லை. இது வந்து என்ன பல வாத பிரதிவாதங்களுக்கு மேலாக அந்த அதாவது எம்ஏ படிப்பதற்காக, எம்ஏ உடைய அந்த ஆய்வை சமர்ப்பிப்பதற்காக அவர் தெரிவு செஞ்சது, அங்க பல்கலைக்கழகம் அதை அனுமதிச்சது, இவ்வளவுதான். நான்காவது விஷயம் இதுல என்ன அப்படின்னு சொன்னால், நேர்மையான முறையில் அந்த ஆய்வை அவர் சப்மிட் பண்ணிக்கிறார். யாரு? அந்த மாணவர் வந்து மிக மிக நீதியான முறையில் இந்த இடத்துல இதை பேசக்கூடியவர்கள் இருந்திருந்தா எங்களை பத்தி ஏதாவது ஆய்வு ஒன்று சப்மிட் பண்ணணும்னா அவ்வளவுதான், எந்த ஒரு நலவும் என்ன செஞ்சிருக்காது அந்த சப்ஜெக்ட். அப்போ உதாரணமா ஒரு 60-70 ஹதீஸ்களை குர்ஆனுக்கு முரண்படுதுன்னு மறுக்கிறாங்களே, அந்த ஹதீஸை மறுக்கிற டைம்ல இந்த ஹதீஸால் இப்படி ஒரு பிரயோசனம் இருக்குதான்னு ஏத்துக்கண்டிக்கிறாங்களா? உண்டையாவது ஒரு சின்ன ஒரு பிளஸ் பாயிண்ட்டை கூட அதுக்கு ஏத்துக்கல, ஒரு சின்ன விஷயத்தை கூட ஏத்துக்கல. ஒரு ஹதீஸை மறுக்கிற நேரத்தில் 90% நல்லது 10% நல்ல கருத்து இருக்கின்றா ஒரு வார்த்தை சொன்னாங்களா? சொல்ல மாட்டாங்க. அடிச்சா அப்படி அடி மட்டத்தோட என்ன செஞ்சிடுறது, முடிச்சிடுறது. ஆனால் இவர் சப்மிட் பண்ணவர் நேர்மையாக என்ன செய்யறாரு, சப்மிட் பண்றாரு. அந்த வீடியோ கிளிப் எல்லாம் வந்து சேருது. இப்ப இவங்க என்ன செய்யறாங்கடா, உண்மையிலேயே ஒன்றில் அவங்க என்ன செய்யணும்டா, நம்ம நபித்தோழர்கள் விஷயத்திலேயே நம்ம கணக்கெடுக்கல, எங்களுக்கு அந்த ரியாத் யூனிவர்சிட்டி எல்லாம் ஒரு பெரிய மேட்டரே இல்லைன்னு விட்டுறணும். விளங்கிட்டா எப்படி? நாங்கள் நபித்தோழர்கள் சொன்னார்கள் என்றே என்ன செய்யலை, எதையும் எடுக்கலை. எங்களுக்கு ரியாத் யூனிவர்சிட்டியில் பார்த்தா அதெல்லாம் ஒரு சப்ஜெக்டே அல்ல அப்படி என்று வளமையான ஸ்டைலில் அதை என்ன செஞ்சிடணும், விட்டுறணும். எடுத்தா டோட்டலாக எடுக்கணும், எடுத்தா டோட்டலாக எது என்னென்ன சொன்னாங்க என்னென்ன சொல்லலைன்னு எடுக்கணும். சும்மா ஆங்காங்க பிடிச்சி எடுத்து மக்களை ஏமாத்துற லெவலுக்கு என்ன செய்யக்கூடாது, அதை கொண்டு வரக்கூடாது. அடுத்தது இன்னொரு பிரதானமான விஷயம், என்ன சொன்னாங்கன்னு சொல்லிக்கிறோமே, அதுல என்ன சொல்றாங்கடா அதை பார்த்துட்டு அந்த அறிஞர் சொல்றாராம், அதுல அந்த ஷஹரி என்ற அறிஞர், அவர் தஃசீர் உண்மையில பிரபல்யமான ஒரு அறிஞர் சொல்றாராம், நான் மௌலவி PJ அவர்களால் இப்ப கவரப்பட்டு விட்டேன். அவர் மௌலவியை நான் சொல்றேன், அவர் வந்து அந்த இதை எழுதினவரால் நான் என்ன செஞ்சிட்டேன், கவரப்பட்டு விட்டேன். சரியா? அவர் இப்பொழுது வாழ்ந்து கொண்டிருக்கிறாரா உயிரோடு இருக்கிறாரா, இந்த மரணித்து விட்டாரா, வாழ்ந்து கொண்டிருக்கிறாரா? அவர் கொஞ்சம் கவலையில கேட்கிற மாதிரி மொழிபெயர்த்திக்கிறாங்க. சரியா? இரண்டாவது, அவர் சொல்லியிருக்கக்கூடிய சில மார்க்க தீர்ப்புகள் இஸ்லாமிய வரலாற்றிலேயே சொல்லாத சில விஷயங்கள், அது வந்து நான் கொஞ்சம் அதெல்லாம் வச்சு பாதுகாத்ததுக்கு பிறகு நான் அதை வச்சு என்ன செய்யணும் அப்படின்ன மாதிரி ஒரு இது சொல்லிக்கிறாங்க. அந்த ஒரு சில வசனம் சொல்லிக்கிறார், அதை நான் சொல்றேன், அது அப்படியே சொன்னா பரவாயில்ல, இவங்க ஒரு இது மாதிரி சொல்றாங்க. அடுத்தது என்னன்னு சொன்னால், அவர் வந்து மிகப்பெரிய ஒரு நுண்ணறிவாளர், மிகப்பெரிய அந்த அந்த மாதிரி சொல்றதுக்கு வசனம் இல்லை அப்படி என்ற ஒரு அறிஞர் அப்படி என்று சொல்லிக்கிறாங்க. அடுத்தது என்ன அவர் சொல்லுகிறாராம், ஒரு முக்கியமான வசனம், இந்த தர்ஜமாவை இதிலிருந்து நாங்க பயன்பெற முடியுமான்னு பாருங்கள், இருந்து ஏதாவது நம்ம ஏதாவது யூஸ் பண்ணலாமான்னு பாருங்க அப்படின்னு சொன்னதால சொல்லிக்கிறாங்க. அன்புள்ள சகோதரர்களை, ஒன்றில் எல்லாவற்றையும் மொழிபெயர்க்கணும். இதை எடுத்து வச்சு ஒரு சகோதரர் எழுதுறாரு, யார் சகோதரன்னு தெரியாது, ஆனா அது நம்மளுக்கு வந்து சேர்ந்தது. என்ன எழுதுறாருன்னா, PJ இந்த தமிழ் உலகத்தில் பிறந்ததுதான் துரதிர்ஷ்டம், அரபுலகத்தில் பிறந்திருக்க ஒரு இப்னு தைமியாவாக மதிக்கப்பட்டிருப்பார் அப்படின்னு எழுதுறாரு. ஓ சுப்ஹானல்லாஹ், இதே வந்து ஒரு ஆச்சரியமா இருக்குது. இந்த இந்த அதாவது அந்த ஆய்வை முழுசா பார்த்தாங்களா பார்க்கலையா என்னன்னு விளங்கலை. இதுல என்ன விஷயம் அப்படின்னு சொன்னால், அவர் ஒரு சில விஷயம் சொல்றார். இன்னொன்று புரிந்து கொள்ளணும் என்ன தெரியுமா, இவ்வளவும் அவர் சொன்னார் தானே, அவர் தமிழ் படிச்சு சொன்னாரா அல்லது இந்த சகோதரர் நேர்மையாக முன் வச்சாரா?
இந்த சகோதரர் நேர்மையாக முன் வச்சதுனால தான் உங்களோட நலவும் அவருக்கு கிடைக்குது, உங்களோட கெடுதியும் என்ன செய்யுது அவருக்கு கிடைக்குது. அப்ப நீங்க தமிழ் உலகத்துல பிறந்ததே நல்லதுதான், அரபுல பிறக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதனால தானே நல்லது வந்து சேர்ந்தது. இப்ப நீங்க அரபுல பிறந்து இப்னு தைமியாவாகணும்னு எந்த அவசியமும் இல்லை. தமிழ் உலகத்துல பிறந்ததுனால தான் இவ்வளவு நீதியா கொண்டு வந்து என்ன செஞ்சுக்கிறாங்களே வச்சுக்கிறாங்க. இல்லைன்னா A to Z என்ன செஞ்சுக்கலாம், ஃபுல்லா ஏச்சியே ஒரு ஆய்வை சமர்ப்பிச்சுக்கலாம். அப்படி செய்யல அவர். இப்ப எப்படி அவருக்கு தெரிஞ்சது இவர்கிட்ட என்னென்ன பிளஸ் இருக்குது என்னென்ன மைனஸ் இருக்குன்னு எப்படி தெரிஞ்சது? அந்த தமிழ் உலகத்தால தான் உங்களுக்கு தெரிஞ்சது. நீங்க என்ன அரபுல பிறந்து அறிமுகப்படுத்த, அரபுல பிறந்தவங்க இந்த மார்க்ஸும் கிடைச்சிக்காது, ஏன்னா முழுசா பார்த்திப்பாங்க. விளங்கிட்டா? ஸ்பீச்சும் சேர்த்து பார்த்திருப்பாங்களே. அங்க வந்து ஸ்பீச் எல்லாம் அதே மெத்தட்ல சப்மிட் பண்ணல. அவர் எப்படி ஸ்பீச் பேசுறாரு, என்ன மாதிரி ஒரு ஹதீஸை நிராகரிக்கிறாரு, அதுக்கு என்ன கேள்வி எல்லாம் கேட்கிறாரு என்றதை என்ன செய்யலாது, சொல்ல இயலாது. அது அதனால அழகான ஒரு வடிவு தான் இருக்கிறதை விட அழகான வடிவு தான் போய் என்ன செஞ்சு சேர்ந்திக்கு, அது உண்மை. சரி, இப்ப என்ன அவர் சொன்ன விஷயங்கள் என்ன, சொல்லாத விஷயங்கள் என்ன நான் சொல்லிக்கணும் இங்க. ஏன்னா இதை வச்சு ஒரு ஃபித்னா போய்கிட்டு இருக்குது. இதை வைத்து ஒரு ஃபித்னா போயிட்டு நம்ம தலை ஃபிகுல் ஃபித்தன் தானே, அவ சைட்ல ஒரு விஷயம் சொல்லிக்கணும். என்னடா என்ன இதுல விஷயம் என்று சொன்னால், அவர் அந்த முழு ஸ்பீச்லையும் இவரை ஒரு இடத்திலேயாவது அறிஞர் என்று சொல்லலை. மிக முக்கியம், இவரை என்ன செய்யல, அறிஞர் என்று சொல்லல. இவ்வளவு பெரிய தஃசீர் பண்ணிக்கிறாரே முஃபஸ்ஸிர் என்று சொல்லல, தஃசீர் ஆசிரியர் என்ன செய்யல, சொல்லல. இவருக்கு அவர் கூடுதலா பயன்படுத்தின ஆக குறைந்த தரமான வேர்டு என்ன தெரியுமா? முசக்கஃப், புத்திஜீவி. என்னது புத்திஜீவி என்று சொல்லுவாங்க? என்னடா, ஒரு சமுதாயத்துல கொஞ்சம் படிச்சவர், புத்திஜீவிகள்லாம் வாங்க, கொஞ்சம் முன்னில சமுதாயத்துல லீட் பண்றவங்க வாங்கன்னு சொல்லுவோமே, அந்த வார்த்தையை தவிர அவர் வேற எதுவும் அவருக்கு மேலதிகமாக என்ன செய்யல, சிக்கத்துன் சபத்தும் முத்துகினுன் ஹாஃபிலுன் முஃபஸ்ஸிருன் எல்லாம் என்ன செய்யல, யூஸ் பண்ணல. அவருக்கு என்னது அதான் இன்னும் யூஸ் பண்ணாங்க. நாங்க அதிலெல்லாம் உண்மையிலேயே அவர் முஃபஸ்ஸிர் என்ற வார்த்தைக்கு தகுதியாக இருந்தால் எந்த ஹசதும் எங்களோட உள்ளத்துல இல்லை. அவருக்கு அது கட்டாயம் என்ன செய்யணும், கொடுக்கப்படணும். ஆனால் அவர் எதை கொடுக்கணும் அதை கொடுத்தார். அந்த இடத்துல முழுமையாக முன்வைக்கப்பட்ட பின்னால இவருக்கு நம்ம ஆக கூடுதலாக கொடுக்க முடிஞ்சது முசக்கஃப். இன்னொன்று அவருக்கு வரலாறுலாம் சொல்லப்பட்டதனால அவர் என்ன சொல்றாருன்னா, இவரை எனக்கு பார்க்கிற நேரத்தில் என்ன தெரியுது அப்படின்னு சொன்னால், இவர் ஆரம்ப காலத்தில் பிசினஸ்ல ஈடுபட்டிருக்கிறாரு. பிசினஸ்ல ஈடுபட்டிருந்து அப்புறம் மார்க்க ஆர்வம் ஏற்பட்டு இதற்குள்ள நுழைஞ்சிக்கிறாரு. மார்க்க அடிப்படைகள் எதுவும் இல்லாத நிலையில் இதை சொல்றார் அவர். எது உசூல்கள் எதுவுமே இல்லாத நிலையில வந்திருக்கிறாரு. இவரிடத்துல முஸ்லிம் அல்லாதவர்களுக்கு இஸ்லாத்தை பற்றிய தப்பான எண்ணங்களை நீக்கணும் என்ற ஆர்வம் இவரை என்ன செஞ்சிட்டா அல் புகாரி மல் புகாரி என்றார் அவர்கள். எப்படி அல் புகாரி மல் புகாரி விளங்கிட்டானே என்ற லெவலுக்கு இவர் என்ன செஞ்சது கொண்டு வந்து சில இடங்கள்ல என்ன புகாரி இப்ப இஸ்லாத்தை பாதுகாக்கிற முக்கியம், புகாரி அல் புகாரி மல் புகாரி ஹலாஸ், இந்த நிலைமைக்கு அவர் என்ன செஞ்சுக்குது கொண்டு போயிருக்கிறது. இதை சொல்றாரு. அடுத்து சொல்றாரு, நான் இவரை இப்ப நீங்க சொல்றதை பார்க்கிற நேரத்துல இவரிடத்துல ஒரு நல்ல ஜக்கா நுட்பம் இருக்கின்றது என்ன செய்யுது விளங்குது. நாங்க எல்லாம் ஏற்றுக்கொள்றோம்.
இல்ல அவர்கிட்ட நுட்பம் இல்லைன்னு யாரா சொன்னோமா? சொல்லல. தக்கா அவர்கிட்ட இருக்குது, அவர்கிட்ட தக்கா நல்ல நுட்பம் இருக்குதுன்னு விளங்குது. இந்தியா அறிஞர்களுடைய பிரச்சனை என்ன தெரியுமா? அவங்கள்ட்ட நுட்பத்தில் என்ன செய்யுது, உச்சகட்டத்தில் இருக்கிறாங்க. இன்னொரு பக்கத்தால உசூலே இருக்காதுன்றாரு. அவர் தமிழ் பேசக்கூடியவங்களை சொல்றாரு, விளங்கிட்டா? பிஜே ஒரு இடத்துல ஸ்ரீலங்கான்னு சொல்றாரு, சரியா? அப்ப கடைசி இன்னொரு இடத்துல சொல்றாரு, ஹலாஸ் மிச்சம் இதுல நீங்க அலட்டிக்கொள்ள வேண்டிய விஷயம் இல்லை, ஸ்ரீலங்கி ஹலாஸ் என்ன ஒரு அவர் அஜமி ஏதோ பிள்ளை விட்டாரு விட்டுருங்க அப்படி என்ன அரபு உலகத்தை வச்சு சொல்ற நேரத்தில் சொல்றாரு. அஜமி என்ன செஞ்சிட்டாரு, பிள்ளை விட்டு. அப்படின்னா என்னது, அவருடைய டோட்டல் தவறு இவர் எப்படி பாக்குறாருன்னா அரபு தெரியாதாலும் அந்த குழப்பம் பண்ணி பாக்குறாரு. அப்படி ஒரு வார்த்தை சொல்றாரு. அப்ப அல் புகாரி மல் புகாரி என்ற நிலைமை வரும். நுட்பம் ஒரு சைட்ல இங்க இருக்குமாம், இந்த பக்கத்தால அத்திவாரம் கலண்டிருக்கும்ன்றாரு. எது வலது சைடால இந்த வார்த்தை அவர் சொல்றாரு. ஆனா அவர் விமர்சனத்தை மிச்ச நடுநிலையாகிறார். அவருக்கு என்னென்ன பிஜேக்கு என்னென்ன நல்ல விஷயங்களை சொன்னோம் அவளே சொல்றாரு. ஒரு வார்த்தை சொல்றாரு. அவருடைய சில இஸ்திம்பாத்தாத்துகள் தனிப்பட்ட ரீதியாக நானும் அதை உண்மையில் அங்கீகரிக்கக்கூடிய ஒரு விஷயம். அவருடைய சில அதாவது தஃசீர்கள் அல்ல, சில புரிதல்கள், சில வசனங்கள் இருக்குது. அந்த வசனத்துக்கான சில புரிதல்கள் இதற்கு முன்னால் யாருமே அதற்கு என்ன செய்யறதில்லை, சொன்னதில்லை. ஆனா அந்த புரிதல் நல்லதுதான், எதோடையும் முரண்படலை, கடந்த கால இதோடையும் முரண்பட. அப்படி சில புரிதல்கள் இருக்குது. நான் அதை குறிச்சு வச்சுக்கிறேன். அவரோட பேரை சொல்லாம என் பேர்ல சொல்றதுக்கு ஜோக்குக்கு சொல்லுவாரு. எப்படி அவரோட பேர்ல சொல்ற ஹத்தா அன்சிபஹா அன்சிபஹா லினப்சி விளங்கிட்டா அப்படின்னு சிரிச்சு சொல்லுவாரு. அவ இப்படி ஒரு வார்த்தையோடு சொல்றாரு. இதைத்தான் எடுத்து வச்சு என்னது வரலாற்றில் எவரும் சொல்லாத அந்த விளக்கங்களை எல்லாம் சொன்ன ஒரு மிகப்பெரிய ஒரு மார்பு அறிஞர், இதிலிருந்து நாம பலன் பெறலாமா என்று நான் யோசித்து இப்படி எல்லாம் சொன்னார். பிழையை பத்தி சொல்லிக்கிட்டு வார்த்தை, இப்ப அந்த உயிரோடு இருக்கிறாரா இறந்தவரான்னு கேட்டாங்களே, அந்த பிழையை பத்தி சொல்லிக்கிட்டு வார நேரத்துல சரி ஏதோ அல்ஹம்துலில்லாஹ் ரஹிமஹுல்லா அல்லாஹ் ரஹ்மத் செய்யட்டும், அவரு மௌத்தாயிட்டாரா உயிரோடு இருக்கிறாரான்னு கேட்டாரு. அப்பதான் கேட்பாரு. இப்ப நான் கேட்ட ஸ்டைல் எது, ரஹிமஹுல்லான்னு சொல்லிட்டேனே, உசுரோட இருந்தா ஹஃபிதஹுல்லான்னு சொல்லணும். அதுக்காக வேண்டி உயிரோடு இருக்கிறாரா இப்ப என்ன சொல்லலாம்னா, இவர் பேசாம அந்த வீடியோவை பார்க்க விட வேண்டியதான், இவர் விளங்கப்படுத்த வேணுமான்னு விட்டுரிப்பேன். இது அரபுல இருக்குது, அதனாலதான் தமிழ்ல என்ன செய்யறோம், இதுல எப்படி வந்தது என்ற விஷயத்தை மட்டும் சொல்றோம். இதுல நாங்க பிஜேயுடைய தஃசீர்களை பத்தி எல்லாம் இப்ப இங்க விமர்சனம் அதெல்லாம் எதை எடுக்கல. ஆனா இங்கு நீங்க இந்த ஆளுடைய ஸ்பீச்சுக்கு நீங்க செஞ்ச தஃசீருக்குரிய விளக்கத்தை என்ன செய்யறோம், சொல்லிக்கொண்டிருக்கிறோம். இவ்வளவு சொன்னார். இன்னொரு இடத்துல சொல்றாரு என்னன்னா, நாங்க இந்த இவ்வளவு விரிவாக எங்களுக்கு சொல்லப்படாததுனால நாங்க சில பொழுதுல என்ன நினைப்போம்னா, சலஃபி அறிஞர்கள் அங்குள்ள அறிஞர்கள் சில தவறுகள் விட்டிருப்பாங்க அப்படின்னு நினைப்போம். ஆனா இப்ப பார்த்தா தான் விளங்குது, இந்தஹு மத்தப்பாத் வ பலாயான்னுவாரு. மத்தப்பாத்ன்றது என்ன அந்த ஸ்பீட் பிரேக்கர் இருக்கிற ரோட்ல, இது நிறைய அவர்கிட்ட இருக்குது, ரைட்டா? அடுத்த பலாயா நிறைய முசீபத்துகள் என்ன செய்யுது இருக்குது என்று விளங்குது இப்படின்னு சொன்னார். இதெல்லாம் பாராட்டா? இவருடைய அறிவிலிருந்து இன்றைக்கு நம்ம ஃபுல்லா பயன்படணும், நீங்களாம் அரபு நாட்டு அறிஞர்களால் அப்படி என்ன மாதிரி என்னது கேட்ட மாதிரியெல்லாம் அவர் எதுவுமே என்ன செய்யலை. ஆனா அவர் ஒன்று சொல்றாரு, அதை நேர்மையாகவும் சொல்றேன், அவருடைய தஃசீர்கள்ல எதெல்லாம் நீங்க நீக்கப்படணுமோ அத மாதிரியான சோதனைகள் அதெல்லாம் தான் எடுத்துட்டு அதுல நீங்க என்னென்ன பிளஸ் காண்றீங்களோ அவளைகளை உள்வாங்கி நீங்க ஒரு ப்ரொஜெக்ட் செய்வீங்களா நான் உங்களுக்கு என்ன செய்றேன், அதை நான் நீங்க அதை மஷ்ரூஆ செய்யணும் அப்படின்னு அவரை பாராட்டுறாரு. யார? அந்த சகோதரர் என்ன செய்யறாரு, பாராட்டி அப்படி செய்யுங்க அப்படின்னு அவர் என்ன செஞ்சிருக்கணும், அந்த தர்ஜுமாவை என்ன சொன்னாங்களா தெரியுமா, நிறைய நிறைகள் உண்டு, ஒரு சில குறைபாடுகள் எல்லா மனிதருக்கும் உண்டு தானே என்ற அடிப்படையில சொன்ன மாதிரி சொன்னா அதே தர்ஜுமாவை அவர் பின் பண்ண சொல்லிக்கணும். அப்படி சொல்லல, அதோட எல்லா அந்த இதுகளை நீட்டு நல்ல பிரயோசனங்களை எடுத்து உங்களுக்கு செய்ய முடியுமாக இருந்தால் என்ன செய்யட்டும் சொல்லுங்க. இன்னொன்று, இவரை பார்க்குற நேரத்தில் என்ன விளங்குதுன்னா, இந்த 7 கிராத்துக்களை PJ மறுப்பார், 7 கிராத்தெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்லி. அப்ப இவரை பார்த்தா என்னது, லா யாரிஃப் இப்னுல் ஜஸரி, இன்னொரு அறிஞர் பேருன்னு சொல்லி என்னது இப்னுல் ஜஸரின்னு தெரியாது, உசூலுல் கிராத் எல்லாம் உக்துபா போய் அப்படின்னு அடிச்சுட்டாருன்னா உசூல் எதுவுமே இவர் கிராத்தை பத்தியே அறிவில்லை, பேசிக் அறிவே இவருக்கு என்னது கிராத்தை பத்தியே இல்லை. அதை சொல்றாரு. இவ்வளவு பாராட்டா, இதையும் பாராட்டா விளங்குறதாக இருந்தா தக்லீத் எங்க போய்க்குன்னு பாருங்க. இப்ப நான் சொன்ன இதெல்லாம் ஒருத்தருக்கு பாராட்டு மாதிரி விளங்குதுண்டா, இப்ப என்னதான் செய்யலாம்? சரியா? ஒருத்தர் வந்து ஏசுறா, ஒரு ஆளை ஏசு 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 நேசிட்டு ஆனாலும் நீ நல்லவன் அப்படின்னு சொல்லிட்டாங்களே, அப்படி சொன்னா பார்த்தீர்களா அவர்களே பாராட்டி இருக்கிறார்கள் அப்படியா சொல்றது? சரியா? அட இவ்வளோ ஏச்சி ஏசி உங்களுக்கு விளங்கலையான்னு தான் கேட்கணும். சரியா? அப்ப இது ஒரு பெரிய ஒரு பிரச்சனை. அட இவ்வளவு விமர்சனம் வந்திருக்குது, நீங்க என்ன செஞ்சிருக்கணும்னு ஒன்றில் அதை கணக்கே எடுத்துக்க கூடாது. எங்க யூனிவர்சிட்டியில் எங்களுக்கு அல்லாஹ்வுடைய திருப்தி முக்கியம் விட்டுருக்கணும். எடுத்தா ரெண்டே எடுத்திருக்கணும். இது இவ்வளவும் அவருக்கு இன்னொருத்தன் செஞ்ச துரோகம் தான் இது. அவர் சும்மா தான் இருக்கிறாரு, எடுத்து அவருக்கு இன்னொருத்தர் செஞ்ச துரோகம். சரியா? அப்ப இந்த மாதிரி இவ்வளவு நடக்குது. அப்ப இது நீங்க தெரிஞ்சு கொள்ள வேண்டியது, அவர் மிகவும் இன்னொன்று புரிஞ்சுக்கொள்ளணும், அரபு அறிஞர்கள் ஒரு கருத்தை எவ்வளவு பொறுமையாக உள்வாங்குகிறார்கள், எவ்வளவு அழகான முறையில் அதை என்ன செய்யறாங்க, ரிசர்ச் பண்றாங்க, அதை பிரிச்சு எடுக்கிறாங்க. இன்னும் சொல்லிக்கிறாங்க, இவ்வளவு விமர்சனமும் பாராட்டு நீங்க எங்களுக்கு மொழிபெயர்த்து தந்தத்தை வச்சுதான் நாங்க என்ன செய்யறோம் செஞ்சுக்கிறோம். ஃபல் உஹ்தா அலைக், டோட்டல் பொறுப்பும் உங்களுடைய தலையில உள்ள விஷயம் தான் அப்படின்னு என்ன செய்யறாரு சொல்றாரு. அதே போல எங்களை ஒரு தர்ஜுமா போட்டாங்களே நம்ம மக்கள், ஒரு ஆரம்பத்தில் ஒரு தர்ஜுமா, அந்த தர்ஜுமா பத்தி அவர் ஒரு சின்ன ஒரு குறிப்பு வச்சிருந்தார். என்ன, தமிழ் நடை என்னது, அதுல ஒரு மிக சிறந்த ஒரு நடையாக அது இல்லை அப்படி என்று சொல்றது உண்மை. அதுல தமிழ் நடை வந்து என்னது முழுமையாக நாங்கள் கிளியரா விளங்குற அமைப்புல அது இல்லை தான். அது விமர்சனம், அதை ஏத்துக்கிற நம்ம பழகணும். சரியா? உண்டு. இரண்டாவது, தஃசீர்கள் அதுல இல்லை, சில சில முக்கியமான தேவையான குறிப்புகள் அதுல இல்லை. இப்படியான குறைகள் அவர் சொல்றார். அதுவும் நானும் சில அறிஞர்களோட டிஸ்கஸ் பண்ணி இருக்கிறேன், அப்படியான சில விமர்சனங்கள் வச்சுக்கிறாங்க. புரிஞ்சுதா? உங்களுடைய தர்ஜுமாக்கு என்ன விமர்சனம் வைக்கப்பட்டது, இந்த தர்ஜுமாக்கு என்ன விமர்சனம் வைக்கப்பட்டுச்சு? மொழிபெயர்ப்புல நடையிலையும் பிரச்சனை, உங்களை உசூலே இல்லைன்றது விளங்கிட்டா? இதையும் முகார்னா பண்ண தெரியாம அந்த தர்ஜுமாவை விமர்சிச்சுக்காரா இல்லையா அப்படின்னு கேட்டா எப்படி இருக்கு விளங்கிட்டா? அப்ப இது அவர் என்ன செஞ்சாரு என்றதை கூட இவங்க என்ன செய்யல, அதுல புரிந்து கொள்ளவில்லை. அடுத்ததாக நத்தீஜா, சுப்ஹானல்லாஹ், நத்தீஜா வாசிக்கிறார். அதாவது இந்த ஆய்வின் மூலம் இந்த சமுதாயத்துக்கு சொல்ல விரும்பக்கூடிய தௌசியாத், அந்த சில குலாசான்னு சொல்லுவாங்க கடைசியில். அதுல ஃபர்ஸ்டா ஷேக் அப்துல்லா மௌலவி பதிவு செஞ்சது என்னன்னா, இந்த குழப்பம் எதை காட்டுது அப்படின்றால், ஒரு மாணவரை ஒரு அறிஞராவதற்கு முன்னால ஆரம்பகால சலஃப் அறிஞர்களோடு எவ்வளவு தொடர்புபடுத்தி வளர்க்கப்பட வேண்டும் என்பதை இந்த பிரச்சனை காட்டுகிறது என்று அவர் போட்டிருந்தாரு. அதை ஒரு 5 நிமிஷத்துக்கு விளங்கப்படுத்துவார். சுப்ஹானல்லாஹ், ஹாதிஹி நுக்தா முஹிம்மா, விளங்கிட்டா? இது மிக முக்கியமான ஒரு குறிப்பு. இந்த குழப்பத்துக்கெல்லாம் காரணமே சலஃப் அறிஞர்களோடு சம்பந்தப்படுத்தாம வளர்த்தது தான். இதை மக்களுக்கு சொல்லிக்கிறோம். முக்கியமான ஒரு குறிப்பை அவர் சொல்லிக்கிறார். வல்லாஹி நுக்தா முஹிம்மா ராய் அஜித்தன், மிக மிக முக்கியமா பாராட்டி சொல்லி இந்த ஒரு முக்கியமான செய்தி, முக்கியமான செய்தின்னு 1க்கு 10 தடவை என்ன செஞ்சுப்பார் சொல்லிப்பார். என்ன சொன்னாரு? அது உங்களோட குழப்பத்துக்கு டோட்டலா காரணம் ஆரம்பத்தை பார்க்கறது இல்லை, இங்கேயும் பார்க்கறது இல்லை, அடிச்சுட்டு போறது. விளங்கிட்டா? இதுதான் காரணம் என்றதை அவர் திருப்பி திருப்பி என்ன செய்யறாரு அந்த இடத்துல புகர். இப்னு ஜஸரியா தரியான்றாரு. இன்னொன்று அவரு சொல்றாரு அஸ்ஹாபுர் ரகீம், விளங்கிட்டா? அதாவது இந்த நல்ல வாசனை கஹ்ஃப்ல வாரது எப்படி ரகீம், ரகீமுக்குரிய அந்த ஏட்டுக்குரியவர்கள் என்றதுக்கு PJ வந்து என்ன செய்யார் சொன்னார். இந்த ரெட் சீல அந்த கிடைத்த ஒரு அந்த தகவலை சொல்றாரு. அவர் சொல்லக்குள்ள அவர் மிச்சம் நக்கலாக சிரிச்சுக்கன்னு சொல்லுவாரு. அப்ப அவருடைய விளக்கம் என்னன்னு சொன்னா, எல்லாம் இந்த புதுசா கண்டுபிடிச்சாங்களே அந்த ஏடு, அதுதான் இதுக்குரிய டோட்டல் தஃசீர் என்று சொல்றாருன்னு கொஞ்சம் மிச்ச நேரம் சிரிப்பாரு. விளங்கிட்டா? அப்ப இவ்வளவும் பாராட்டு மாதிரி விளங்குதா? தயவு செஞ்சு இது நாங்க ஒரு அறிவை வளர்த்துக் கொள்வதற்கும் ஒரு விஷயத்தை சப்மிட் பண்றதுக்கும் செஞ்சது. இதுக்குள்ள நீங்க தலை போடாமங்கிறது உங்களுக்கு சேஃப்டி. உங்களுக்கு என்ன சேஃப்டி? நீங்க எப்படி வளமையான முறையில பிரச்சாரம் செய்து கொண்டு போவீங்களோ அதுல கொண்டு போயிட்டு இருக்க வேண்டியதான். இதுக்குள்ள வந்தீங்கன்னா சேர்த்து எடுங்க. என்னது சேர்த்து எடுக்கிறோம்? சேர்த்து எடுக்கிறதை விட உங்களுக்கு சிறந்த பழக்கம் என்னன்னா தட்டி விடுறது. முழுசா ஒரு ஹதீஸ்ல நல்லது இருந்தாலும் மற்றது இருந்தால் ஃபுல்லா முடிச்சுட்டா பிரச்சனை சிக்கல் முடிஞ்சதுன்னு முடிச்சு விடுறதா நல்லது. இவ்வளவும் அவர் சொல்லிக்கிறார். அவர் சொன்னதுல இவருடைய பாராட்டாக ஒரு 3-4 விஷயம், நல்ல நுட்பம் உள்ளவர், இவருடைய சில இஸ்தின்பாத்தாத்துகள் புரிதல்கள் இதுக்கு முன்னால யாரும் சொல்லாதவைகள், மூன்றாவது யுஹிப்புல் கைர், மக்களுக்கு நலவுகளை கொண்டு போய் சேர்க்கணும், இது எப்படியாவது நல்ல முறையில் கொண்டு சேர்க்கணும் ஒரு ஆர்வம் அவர்கிட்ட என்ன செய்து நான் காண்கிறேன். இவ்வளவுதான் அவர் சொன்ன விஷயம். மற்ற எல்லாமே அல் புகாரி மல் புகாரி என்ன லா யாரிஃபு இப்னுல் ஜஸரி வலா உசூலஹு என்னது இந்த மாதிரியான வார்த்தை மத்தப்பாத் பலாயா இவ்வளவு பாராட்டு மாதிரி என்ன செஞ்சுக்குது விளங்கி இருக்கு. ரைட். அடுத்தது இறுதியாக நான் ஒரு விஷயம் சொல்லணும்.
இது மௌலவி PJ தான் சொல்லணும். ஆனா அவர் இந்த பாராட்டுதலை விமர்சனத்தை அவர் இன்னும் சொல்லல. அதனால சொன்னால் இது ஒரு கேள்வியா வரும். அதாவது ஷேக் சுதைஸ் சுரைம் போன்றவர்களுக்கு பின்னால தொழலாமா என்று கேட்கப்பட்ட நேரத்தில் அவர் என்ன சொன்னாருன்னா, அவங்களாம் பள்ளி இமாம்கள், நம்ம பள்ளி இமாம் ஊர்ல எதுக்கு வைப்போம், குரல் நல்ல மாடு பார்ப்போம் வைப்போம், அந்த அடிப்படையில் கொஞ்சம் அப்படி அதுக்கு வச்சுக்கிறாங்க அப்படின்னு சொன்னார். இவங்க ஒரு பல்கலைக்கழகத்தில் பெரிய லெக்சர்ஸ் மாரோ ஆய்வாளர்களோ விளங்கப்படுத்துறவங்களோ அல்ல. அப்பதான் நம்ம காபிர்ன்னு சொல்லலாம், அப்பதான் நம்ம காபிர்ன்னு சொல்லலாம். அதெல்லாம் இவங்க ஒரு குரல் அளவுக்கு வச்சுக்கிறவங்க. அதனால அவங்கள சூனியத்தை பத்தி தெரியாது, நம்ம தெரியாம இருக்கலாம். ஒரு யூனிவர்சிட்டி லெக்சரர் லெவலுக்கு இருந்தால் அவங்கள யோசிக்கலாம்னா, இப்ப இந்த ஷஹரி உங்களோட பார்வையில யாரு? யூனிவர்சிட்டி லெக்சரர் விளங்கிட்டா? ஒரு தர்ஜுமா மேற்பார்வை செஞ்சவர், குரல் அளவுக்கெல்லாம் அவரை யூனிவர்சிட்டியில வைக்கல, சரியா? இவர் காபிரா இல்லையா? உங்களோட தர்ஜுமா டோட்டலா கொடுத்தாச்சு அவருக்கு. அவருக்கு டோட்டல் விளக்கத்தையும் முழுமையாக இந்த அரபு நாட்டிலேயே யாருக்கும் தெரியாத அளவுக்கான ஒரு பெரிய ஒரு சமரி அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இப்ப அவர் நிராகரிக்கிறார், உங்களுக்கு ஒண்ணும் தெரியான்றார். உங்களுக்கு என்னது இப்னு ஜோசியம் தெரியாது, உசூலும் தெரியாது, வலால் புகாரி மல் புகாரி என்னது எல்லாத்தையும் சொல்றாரு. இவ்வளவு இப்ப உங்களை மறுத்துட்டாரு. எனவே உங்களோட பார்வையில விளங்கப்படுத்தப்பட்டு தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்தால் விளங்கப்படுத்தப்பட்டு மறுத்தால் அப்ப அவர் என்னது காவிர் தான். அதுவும் யூனிவர்சிட்டி லெக்சரா இருந்தா, லெக்சரரா இருந்தா அவர். இப்ப சுதேசும் சுரையும் லெக்சரர், அவங்க லெக்சரரா இருந்தாங்க, அவங்க கலாநிதி என்ற ஒரு பக்கம் விடுவோம். இவங்க இப்ப என்ன, இவருக்கு என்ன தீர்ப்பு? இப்ப நீங்க சொல்லணும், எனது தர்ஜுமாவை ரியாத் யூனிவர்சிட்டியில் ஆய்வுக்கு எடுத்தவரும் காபிர் தான். ஏன் அவர் எல்லாத்தையும் விளங்கப்படுத்தப்பட்டு சொல்லப்பட்ட பின்னால நிராகரிச்சுக்கிறார் என்ன. எனவே அவர் வந்து என்னது அவருடைய தவறுகள் நீக்கப்பட்டு புதிய தர்ஜுமா செய்யணும் வேற சொல்லிக்கிறாரு. ஆனா எனவே இவரும் என்னது காவிரி லிஸ்டுக்குள்ள தான் வருவாரு, யூனிவர்சிட்டியில இவரும் அவருக்கு பின்கால தொழக்கூடாது அப்படின்னு என்னது முடிஞ்சா உண்மையில நீங்க சொல்லக்கூடிய கொள்கையில் உறுதி இருந்தால் சொல்லுங்க. சுதேச சுரையும் எப்படியா காப்பாத்திட்டாச்சு, சரியா? இவங்களை சொல்லுங்க என்றதான் கேள்வி. எனவே இது சுருக்கமாக சொல்லிக்கிறேன். திருப்பி நான் ஏன் சொல்றேன் தெரியுமா? நாம இந்த விமர்சனத்தை வச்சோமான்னு கேட்டுருவாங்கன்றதுனாலதான். இது யார் வச்சாங்களோ அவங்களுக்குரிய பதில். மோடி PJ வைக்கவில்லை, டிஎன்டிஜே வைக்கல இன்னும் உத்தியோகபூர்வமா, சரியா? இது யாரு வச்சாங்களோ அவர்களெல்லாம் ஒன்றில் நீங்க வச்சவங்களை சேர்த்துக்கங்க, இல்லைன்னா உனக்கு தேவையான்னு கேளுங்க, அவ்வளவுதான். இந்த ரெண்டுல ஒரு முடிவுக்கு வாங்க. ஆனா இதுதான் அங்க நடந்த ஒரு விஷயம் என்பதை நாம் என்ன செய்ய வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். இதன் மூலம் அரபு உலகத்துக்கு ஒரு தகவல், தமிழ் உலகத்தை பற்றி அங்குள்ள தர்ஜுமாவுடைய பிரச்சனைகளை பற்றிய தகவல்கள் இங்க என்ன செஞ்சுக்குது, எத்தி வைக்கப்பட்டது. இதுதான் அதனுடைய சுருக்கம்.